நல்ல ஜெர்சியில் நாட்டு கிராஸ் மிக்சிங்கான மாடு. கருப்புல பாருங்க, செவலை அப்படியே அழகான செவலை விழுந்திருக்குது. நல்ல கொம்பு வரிசை, நல்ல குணம், நல்லா பாருங்க. அப்படியே சைனிங் தோல் மாடு. மாட்டை பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் எப்படி மின்னு மின்னு மின்னுது பாத்தீங்களா மாடு. நடுவில் மட்டும் அப்படியே அழகான செவலை இருக்குது. இருபது லிட்டர் முன்ன பின்ன பால் கறக்கூடிய மாடு நினச்சி கிராஸ் மாடு பொறுத்த வரைக்கும் பாலுக்கு ஏமாத்தாது. எப்படி தண்ணி தண்ணி இழுத்துட்டு போகுது பாருங்க. நேச்சுரலாக பயந்துக்கவே தேவையில்ல. பாருங்க மடியில பாருங்க நிறம் போட்ட எப்படி இருக்குன்ட்டு. எழுபத்தி நாலாயிரம் சொல்றேன், முன்ன பின்ன அனுசரிச்சு கொடுத்துடலாம். இருபது லிட்டர் கறவை வரும்.
கிராஸ் மாடுலேயே மடுக்கட்டு இப்படி இருக்குண்ணே.
ஆமா, இது வந்து காங்கிரேஜ் கிராஸ், வட மாநிலத்து மாட்டோட ரகங்க. மாடு வந்து பாத்தீங்கன்னா மயிலக்கட்டு கலரு, நல்ல குவாலிட்டி. இந்த கலர் வந்து மேக்சிமம் கிடைக்காது. மயிலக்கட்டு
குணத்தை காமிங்களா? நாட்டு மாடு கிராஸ்ல குணத்துக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குண்ணே,
ஒண்ணுமே செய்யல பாருங்க. இந்த மாடு வந்து கறவைக்கு ஃபெயிலியரே ஆகாது. ஒரு காம்புக்கு ஒரு காம்புக்கு இடைவெளி பாருங்க, ஒரு அடி கேப், இன்னும் அடி ஃபுல்லா வரும்.
ஜம்முன்னு இருக்குண்ணே. பத்து நாள் கண்ணு போட்டுறேன்.
இருபது லிட்டர் கறவை வரும். மாட்டோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தொம்பது ரூபா சொல்றது.
பால் நல்லா திக்காக இருக்கும், டிகிரி அடிக்கும்.
பால் நாட்டு மாட்டு பால் தாங்க இது. அதாவது எனக்கு வந்து பால் வந்து ஃபேட் எஸ்என்எஃப் இல்லாத மாடு நான் வச்சிருக்க மாட்டேன். எனக்கு ஃபேட் எஸ்என்எஃப்க்கு ஒரு மாடு குறையே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நினைக்கிறவங்க வந்து இந்த மாடு தாராளமாக தேர்ந்தெடுத்துக்கலாம்.